பார்க்குறதுக்கு அப்படியே ஆட்டுக்கால் சைஸில் இருக்கிற இந்த முடவாட்டுக்கால் அவ்வளோ பெனிஃபிட் நம்ம மூட்டு வலிக்கு, ஜாயிண்ட் பெயினுக்கு, முக்கியமாக எலும்புகளுக்கு. இன்றைக்கி அந்த முடவாட்டுக்கால் சூப்பு எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆட்டோட காலை நம்ம எப்படி க்ளீன் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த கிழங்கோட தோலை நல்லா சீவிட்டு கழுவிட்டு பொடி பொடியாக நறுக்கி இது கூட நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், கிழங்கு ஒரு டீஸ்பூன் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு மலை பிரதேசங்களில் கிடைக்குங்க. நான் எங்கள் திண்டுக்கல்ல சிறுமலைன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மலை இருக்குங்க. அந்த மலையில தான் இந்த முடவாட்டுக்காலை வாங்கினேன். எங்கெல்லாம் மலைப்பகுதிகள் இருக்கோ அங்கெல்லாம் இது வந்து அவைலபிளாக இருக்குங்க. கிடைக்கும் போது இதை வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மிக்சியில் அரைச்சதுக்கு அப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நம்ம 1 ஹவர் கொதிக்க வைக்கணுங்க. 1 லிட்டர் வாட்டர்னாச்சும் மினிமம் யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம 1 ஹவர் கொதிக்க வச்சதுக்கப்புறம் சூப்பு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஆஃப் அன் ஹவர் ஹை ஃப்ளேம்லேயும் இன்னொரு ஆஃப் அன் ஹவர் சிம்லேயும் வச்சு நல்லா கொதிக்க வச்சு கொத்தமல்லி போட்டு எடுத்தோம் அப்படின்னா சுட சுட முடவாட்டுக்கால் சூப்பு ரெடிங்க. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நான் இந்த முடவாட்டு கிழங்கு கிலோ 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேங்க. நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
பெர்ஃபெக்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஆட்டுக்கால் சூப் மாதிரியே அவ்வளோ சுவையாக இருக்குங்க.